அபிராமி, மேகம் போலும் அடர்ந்த கூந்தலை உடையவளே, நின்னுடைய அருள் பெருக்கும் கடை கண்களை வணங்கினாலே போதும். அக்கண்களே அடியார்களுக்கு சிறந்த செல்வத்தை தரும், நல்ல கல்வி தரும், சோர்வடையாத மனத்தை தரும், தெய்வீக அழகை தரும், நெஞ்சில் வஞ்சம் கலவாத உறவினர்களை தரும், நல்லன எல்லாம் கிட்டும்.
தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவும் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும். பூங்குழலாள் அபிராமி கடை கண்களே.